கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டி இசை எஃப்எம் நிகழ்ச்சிகள். தொடர்கிறது கதை நேரம், கேளுங்கள்.
கேளு கதை கேளு, சங்கீத கதை கேளு. போலாமா இன்னைக்கு இந்த கதைக்கு? இன்னைக்கு இந்த கதை சின்ன வாத்தியார் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கேன். இதை எழுதினது சரிதா ஜோ அவர்கள். இதை வெளியிட்டிருக்காங்க நெஸ்லிங் புக்ஸ் பப்ளிஷிங். இதோட விலை 125 ரூபாய். இதுல முத்தான கதைகள் இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாய் யாருக்கு தான் பிடிக்காது? வாங்க நாமளும் பஞ்சு மிட்டாய சுவைச்சு பார்க்கலாம். வார வாரம் சனிக்கிழமை அப்படின்னாவே கோவிந்தனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவ்வளவு கோவம் வரும். ஆனா இந்த வாரம் சனிக்கிழமைக்காக அவன் காத்துட்டு இருந்தான். அந்த கொண்டாட்டத்தை அனுபவிக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தான் நம்ம கோவிந்தன். கோவிந்தனுக்கு தூங்குனதுக்கு அப்புறம் கூட கனவுல அப்படியே இளஞ்சிவப்பு பஞ்சு குவியலுக்குள்ள உள்ள போய் அப்படியே யாரோ இழுத்துட்டு போற மாதிரி அந்த குவியலுக்குள்ள போய் அந்த பஞ்சு குவியலை அள்ளி அப்படியே வாய்க்குள்ள போடும்போது அப்படியே கண்ணு முழிச்சிருவான். ஆட, தூக்கத்துல கூட இந்த பஞ்சு மிட்டாயை நம்மளால சுவைக்க முடியல அப்படின்னு ரொம்ப சோகத்தோட எந்திரிப்பான். இந்த முறை சனிக்கிழமை எப்படியாவது அந்த பஞ்சு மிட்டாயை நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற யோசனையோட காலையில எந்திரிச்சா நம்ம கோவிந்தன். எந்திரிச்சோனையும் கோவிந்தனை அவங்க அம்மா கூப்பிட்டு நிறைய கேள்வி கேட்டா. ஏண்டா கோவிந்தா, சாயங்கால பள்ளிக்கூடம் விட்டு நேரா வீட்டுக்கு வராம எங்கடா ஊர் சுத்திக்கிட்டு வர? இல்லம்மா, ஆலமரத்தடியில பசங்களோட சித்த நேரம் விளையாண்டு வரமா. என்னடா விளையாட்டு விளையாடுற அப்படின்னு கேட்டாங்க உங்க அம்மா. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, வேற என்ன விளையாட்டுமா, ஓடி புடிச்சுதான் விளையாண்டுட்டு வரேன். ஏன் கேக்குறீங்க? ராத்திரி தூக்கத்துல கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டே புரண்டு புரண்டு படுக்கிற, அதனாலதான் கேட்டேன். ஆமாம்மா, காலு ரொம்ப வலிக்குது அப்படின்னா கோவிந்தன். உடனே அவங்க அம்மா, போதும் போதும், கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வர வழிய பாரு, காலு கை வலிக்குதுன்னு ராத்திரி ஃபுல்லா தூங்காம கிடக்குற, என்ன புரிஞ்சுதா? ஓகேம்மா, அது எல்லாம் இந்த சனிக்கிழமை வரைக்கும் தான், சனிக்கிழமை வரைக்கும் தான் விளையாடுவேன், அதுக்கப்புறம் விளையாட போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா கோவிந்தன். அது என்ன சனிக்கிழமை அப்படின்னு கேட்டாங்க உங்க அம்மா. அதெல்லாம் அப்படித்தான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு பைய தூக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனா நம்ம கோவிந்தன். ஒவ்வொரு வாரமும் சந்தையில ஒரு சைக்கிளை வச்சுக்கிட்டு டங்கு டங்குன்னு மணி அடிச்சுக்கிட்டு பஞ்சு மிட்டாய் குவியலை பின்னாடி வச்சுக்கிட்டு நிற்பவரை பார்த்தாலே கோவிந்தனுக்கு பரவசமாயிரும்.
அவன் கூட படிக்கிற மோகன் வார வாரம் அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிடும் போதெல்லாம் கோவிந்தனுக்கு அப்படியே ஆசையா இருக்கும். ஒரு நாள் மோகன் கிட்ட போய், டேய் எனக்கு கொஞ்சம் தரையா, நான் சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு கேட்டதுக்கு மோகன் அது காதுலயே வாங்காத மாதிரி திரும்பி நின்னுக்கிட்டான். டேய் மோகா, எனக்கு கொஞ்சம் குர்ரா, நான் சுவைச்சு பாக்குறேன் அப்படின்னு திருப்பி கேட்டதுக்கு கூட காதுல உழுகாத மாதிரி அப்படியே நடந்து போயிட்டான். அன்னையில இருந்து மோகனை பார்த்தாவே கோவிந்தனுக்கு ஒரே கோபம். சரி பரவாயில்ல, எல்லாம் ஒரு வாரம் தான், இந்த வாரம் சனிக்கிழமை நான் பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட போறேன் பாரு, எப்படியாவது ஒரு தடவைனாவது அந்த மோகனுக்கு முன்னாடி நான் பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற குறிக்கோளோட கோவிந்தன் வாழ்ந்துட்டு இருந்தான். அதே அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் போய் காசு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும், சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறோம், உனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கதான் காசு கேக்குதா, போ வேலையை பாரு அப்படின்னு திட்டி அனுப்பிச்சிருவாங்க. எப்படி நாம இந்த பஞ்சு மிட்டாய் வாங்குறதுன்னு நிறைய யோசனையோட இருந்தா நம்ம கோவிந்தன். அத்தனை யோசனையோடவும் பைய தூக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது போற வழியில ஏதோ ஒரு சத்தம். யாருன்னு பார்த்தா அவங்க அப்பா ரத்தனம். ஏய் என்னப்பா அது, நான் மூட்டை தூக்குற கடையில நீ மூட்டை தூக்கிட்டு இருக்கிற, நான் வாங்குற காசை விட கம்மியா வாங்கிட்டு மூட்டை தூக்குற, இதெல்லாம் நல்லா இருக்குதா, இது பெரிய தப்பு இல்லையா, இது நான் தானே எப்பயுமே இந்த கடையில மூட்டை தூக்குவேன், நீ எதுக்கு மூட்டை தூக்குற, அதுவும் கம்மி காசுக்கு அப்படின்னு ரத்தனம் அவரோட நண்பரை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு. இல்லப்பா கொஞ்சம் அவசரம், ரொம்ப அவசரமா காசு தேவைப்பட்டுச்சு, நீ வரக்குள்ள இந்த மூட்டையெல்லாம் தூக்கணும்னு முதலாளி சொன்னாங்க, அதான் கம்மி காசுக்கு தூக்கிட்டேன்ப்பா, வேற ஒன்னும் இல்லை, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு நம்ம ரத்னத்தோட நண்பர். உன்னெல்லாம் என் உயிர் நண்பன் நினைச்சேன் அப்படின்னு கொதிச்சு போய், எல்லாரும் இந்த உலகத்துல துரோகம் தான் பண்றீங்கப்பா அப்படின்னு கோபமா நடந்து போயிட்டாரு நம்ம ரத்னம். வழியில கோவிந்தனை பார்த்துட்டு, ஏய் கோவிந்தா, இதெல்லாம் பெரியவங்க விஷயம், இங்க நின்னு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற, போ சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போ அப்படின்னு அவங்க அப்பா அனுப்பிச்சு விட்டுட்டாரு. அந்த அன்னைக்கு சாயந்தரம் பஞ்சு மிட்டாய் கடைக்கு பக்கத்துல போய் கோவிந்தன் நின்னுட்டு இருந்தான். அப்பதான் பஞ்சு மிட்டாய் வாங்குறதுக்கு மோகனும் அங்க வந்தான். இவனை பார்த்தோன்னையும் ஒரு ஏளன சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படியே பஞ்சு மிட்டாய கையில வாங்கிட்டு மோகன் நடக்க ஆரம்பிச்சான். அவனை பார்த்து புன்னகை மாறாம பஞ்சு மிட்டாய்க்காரரிடம் சென்று 2 ரூபாய் கொடுத்து பஞ்சு மிட்டாய வாங்கினா நம்ம கோவிந்தன்.
மோகனுக்கு அப்படியே ஆச்சரியமாயிருச்சு. அப்படியே கோவிந்தனையே பார்த்தான். இவனுக்கு எதிரா காசு, இவனு பஞ்சு மிட்டாய் வாங்கியிருக்கான் அப்படின்னு மோகன் நம்ம கோவிந்தனையே உத்து உத்து பார்த்தான். பஞ்சு மிட்டாயை கையில வாங்கினோடனே கோவிந்தனுக்கு அப்படி ஒரு பரவசம். எப்படியாவது அதை வாயில போட்டு சுவைச்சிடணும், ஒரு அமிர்தம் போல அதை கையில வாங்கிட்டு அதை பட்டும் படாமலும் அதை ரசிச்சு ரசிச்சு வருடி வருடி பார்த்துட்டு இருந்தான் நம்மளோட கோவிந்தன். கரெக்டா எடுத்து வாயில வைக்கும்போது தொப் அப்படின்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா மோகன் அப்படியே குப்புற கடந்தான். தோப்புக்கடின்னு கீழே விழுந்து பஞ்சு மிட்டாய் எல்லாம் மண்ணுல விழுந்துருச்சு. கோவிந்தன் அப்படியே ஓடி போய் அவனை தூக்கி விட்டு, டேய் மோக, அழுகாத அழுகாத, எந்திரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்ன காயம்தான், சரியாயிரும் அப்படின்னு முட்டியில இருந்த மண்ணை எல்லாம் தட்டி விட்டுட்டு, அழுகாதடா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இந்தா கொஞ்சம் பஞ்சு மிட்டாய் சாப்பிடு அப்படின்னு அவன் கையில இருந்த பஞ்சு மிட்டாயை கொஞ்சம் எடுத்து மோகன் கையில கொடுத்தான். அந்த நேரத்துல நம்ம கோவிந்தனோட அப்பா ரத்தனம் அந்த பக்கம் வர பஞ்சு மிட்டாய் கையில வச்சிருக்கிறத பார்த்தோன்னையும் செம்ம கோபம் வந்துருச்சு. எப்படிடா கிடைச்சது உனக்கு இந்த பஞ்சு மிட்டாயி? நீ காசு கேட்ட, நான் காசு தரல, அப்படி வாங்கின. கோவிந்தனும் ஏதோ சொல்ல வரான், அதை காதுலயே வாங்காம அவங்க அப்பா அவனை ஓங்கி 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 அடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அப்பா அடிக்காதீங்கப்பா, அப்பா அடிக்காதீங்கப்பா, அப்பா அடிக்காதீங்கப்பா அப்படின்னு கோவிந்தனும் பயங்கரமா சத்தம் போடுறாரு. உடனே பக்கத்துல நின்னுட்டு இருந்த அந்த செங்கல் சூளக்காரர் ஓடி வராரு. செங்கல் சூளக்காரர் வேற யாரும் இல்ல, நம்ம வேலன் அங்கிள் தான். அவர் ஓடி வந்து, அப்பா ரத்தனம் அடிக்காதப்பா, கொஞ்சம் நிறுத்து. ஐயா நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒரு பெரிய மனுஷன், பஞ்சு மிட்டாய் வாங்குறதுக்கு இவனுக்கு ஏது காசு? ஒரு வாரமா என்கிட்ட காசு கேட்டுட்டு இருக்கான், நான் கொடுக்கல, எங்கேயோ திருடிட்டு வந்துட்டான்னு தான் நினைக்கிறேன். இது எவ்வளவு பெரிய தப்பான விஷயம் பாருங்க, இவனை அடிக்காம நான் என்ன செய்யறது? ஏய் ஏய் நிறுத்து நிறுத்து, அடிக்காத, அவன் எங்கேயும் போய் திருடல. ஒரு வாரமா சாயந்தரம் நம்ம செங்க சூளையில தான் அத்தனை செங்கலையும் அடுக்கி கொடுத்துட்டு இன்னைக்கு தான் 2 ரூபாய் வாங்கிட்டு வந்தான். அதை கேட்டோன்னையும் ரத்தனம் கண்ணுல அப்படியே நீரா கொட்டுச்சு. என்னடா கோவிந்தா, இத சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டாரு ரத்தனம். யார் கோவிந்தா இது அப்படின்னு மோகனை பார்த்து கேட்டாரு அவங்க அப்பா. இவன் தான்ப்பா மோகன். அட நீ கூட ஒரு தடவை சொன்னியே பஞ்சு மிட்டாய் வாரம் வாரம் வாங்கி சாப்பிடுவான், உனக்கு தரமாட்டான்னு, அந்த மோகனா இது அப்படின்னு கேட்டாரு ரத்னம். ஆமாப்பா அப்படின்னு சொன்னோன்னையும் அப்பதான் மோகனனை நல்லா கவனிச்சு பார்த்தாரு அந்த ரத்னம்.
சரிப்பா, நீ அந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிடு அப்படின்னு நடந்து போகையில காலையில சண்டை போட்டார் இல்லையா, அவரோட நண்பர் எதிர்த்தாப்புல வந்தார். ரத்தனத்தை பார்த்தோனையும் சிரிக்கலாமா வேண்டாமா, இன்னும் கோவமா இருப்பாரோ அப்படின்னு நினைச்சிட்டு பயந்துட்டே வந்தவரை பார்த்து ரத்தனம் என்ன கோவமெல்லாம் போயிருச்சா அப்படின்னு அவரை பார்த்து சிரிக்க, ரத்தனமும் திருப்பி அவரை பார்த்து சிரிக்க புன்னகையோட முடிஞ்சது பஞ்சு.